ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து sunday அன்றைக்கி எடுத்தது. sunday அன்றைக்கி நான் செய்த சமையல் என்ன அப்படின்னு சொல்லி தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சமையல் வந்து நான்வெஜ்ஜு தான். வழக்கம் போல் சண்டேனாலே நான்வெஜ் தானே, அதனால் இன்றைக்கி வந்து நான்வெஜ் தான் பண்ணியிருக்கேன். அதில் நான் வந்து என்னென்ன பண்ணேன், என்னென்ன வெரைட்டி பண்ணேன் அப்படின்னு சொல்லி வாங்கப்பா வீடியோவுக்கு போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கடைசியில் ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நான் சமையலுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்ன பொருள் பார்த்தாக்கா வெறும் வெங்காயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அம்மா சிக்கன் தானே நம்ம பண்ண போகிறோம். நம்ம சிக்கன் பிரியாணினாக்கா குழம்பு அதுக்கு மெயினாக வந்து இதெல்லாம் தான் தேவைப்படும். அதனால் எல்லாத்தையுமே நறுக்கி வச்சுட்டேன். அதை எப்படி சிக்கன்லாமும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பிரியாணிக்கு ரைஸ் எடுத்துக்கலாம். ரைஸ் வந்து இன்றைக்கி சீரக சம்பா அரிசி தான் வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துகிட்டு இதை நல்லா களைஞ்சிட்டு இப்போ இது மட்டும் ஊறிட்டு இருக்கட்டும். தண்ணியெல்லாம் சேர்க்கல, நார்மலாக தான் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம பிரியாணிக்கு மற்ற பொருள்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணிக்கு வந்து நம்ம செய்ய போகிறது இன்றைக்கி வந்து thalappakatu biriyani. அதனால் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா விழுதாக வந்து அரைச்சாச்சு. இப்போ அரைச்சதும் அந்த பச்சை மிளகாய் கலரில் அந்த சூப்பராக அப்படியே க்ரீன் கலராக இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. என்னமோ ஃபுட் கலர் சேர்த்த மாதிரி இருந்தது. பட் அதெல்லாம் சேர்க்கலைங்க. அந்த பச்சை மிளகாயோட கலர் தான் வந்து உங்களுக்கு அப்படி தெரியுது. இப்போ எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருந்தேன். அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச விழுதையும் உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக வந்து இதை வதக்கி விட்டுடலாம். அடுத்தடுத்து ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்க்கலாம். பிரியாணிங்கிறதே கொஞ்சம் அந்த வதக்கிற ப்ராசஸ் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். மற்றபடி நம்ம இதை வதக்கி விட்டுட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மூடி வச்சிட்டா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இப்போ கொஞ்சமாக வந்து பெரிய வெங்காயம் நீல வாக்கில் இருக்கிறது சேர்த்துட்டு அதையும் வந்து வதக்கிடுறேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து அரைச்சி வச்சுருந்தது சரியாயிடுச்சு. அதனால் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சேன். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்பூனால் நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன்னே வச்சுங்களேன், அந்தளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து பிரியாணிக்கு ரொம்பவே வந்து முக்கியம். அதுதான் ரொ இன்னுமே வந்து அது புதினா எந்தளவுக்கு முக்கியமோ அந்தளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதோட காம்பினேஷனும் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்றேன். சிலர் வந்து தம் போடும்போது நெய் சேர்ப்பாங்க. பட் வந்து நான் இப்போயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்றேன். இருந்தாலுமே இதில் வந்து ரொம்ப அதிகமான எண்ணெயோ நெய்யோ வந்து கிடையாது. எல்லாமே ஒரு அளவான அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடியும் கொஞ்சம் கூடுதலாக வந்து புதினாவே நல்லா அலசி க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வாசனை வரணும், அந்தளவுக்கு வதக்கிடலாம். இப்போ இப்போ இது நல்லா வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் அதோட வந்து பிரியாணி மசாலா எல்லாம் வந்து சேர்த்துடலாம். பிரியாணி மசாலா பார்த்திங்கன்னா இது வீட்டிலே ரெடி பண்ணது, கடையில் வாங்கினது கிடையாது. இதுக்கு என்னென்ன அளவுகளில் நான் பிரியாணி மசாலாவுக்கு பொருட்கள் சேர்த்தேன் அப்படிங்கிறது சைடில் உங்களுக்கு வேர்டிங்ஸில் கொடுத்துருக்குறேன். பட் வந்து நான் இப்போ ஓரளவும் சொல்லிடுறேன். இதில் பார்த்திங்கன்னா ஏலக்காய் ஒரு ஆறு, கிராம்பு ஒரு ஆறு, பட்டை ரெண்டு, கல்பாசி சி கொஞ்சமாக, அதாவது ஒரே பீஸ்னு வச்சுங்களேன். அதோட ஸ்டார் அனீஸ், அதாவது அன்னாசி பூ வந்து ஒன்று, பிரிஞ்சி இலை வந்து ஒரு ரெண்டு, இதோட நட்மக் பவுடர், அதாவது ஜாதிக்காய் பவுடர் பார்த்திங்கன்னா அது வந்து நீங்கள் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு இதை வந்து வறுக்கலாம் தேவையில்லை. அப்படியே வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பவுடர் பண்ணி வச்சுருந்ததுலேருந்து தான் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரே அள ஒரே நாளில் சரியாக போகிறதில்ல. இது நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பவுடர் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு தேவையான அளவுக்கு அப்பப்போ போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தயிரை சேர்த்துட்டு இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை உள்ளே சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதக்கிடலாம். எப்போவுமே நம்ம அந்த வதக்கும் போதே வந்து சிக்கன் ஒரு கால்வாசி வந்து வெந்துடணும், அந்தளவுக்கு வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அதை வந்து மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு அதை வந்து வேக வச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா அது இன்னுமே வந்து கொஞ்சம் குக் ஆகிடும். ஒரு முக்கால் பாகம் நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடியே வந்து சிக்கன் குக் ஆகிடுச்சுன்னா தான் அப்போ அதனோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி அந்த பிரியாணியும் நல்ல ஒரு மணமாக வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ சிக்கனுக்கு அந்த ரைஸுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பையும் சேர்த்துடலாம். எதுக்கும் நீங்கள் வந்து பிக்னஸாக இருந்தீங்கன்னா கம்மியாகவே சேர்த்துங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுறேன். வதக்கிட்டு இப்போ இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இது நல்லா வந்து கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து இதை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சி. கொஞ்சம் நல்லாவே அதுவே தண்ணி விட்டு கொஞ்சம் வந்து வெந்திருக்கு. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அரிசி கலந்து வச்சுருக்க தண்ணியிலேருந்து கொஞ்சமாக ஊற்றி அந்த சிக்கனை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அளந்து வச்ச தண்ணியை சேர்த்துருங்க. நான் தண்ணி பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு பாகம் வந்து சேர்த்துருக்கேன். அந்த பங்கு அது ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பக்கம் வந்து ஈரல் வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனல்லே நான் வந்து போட்டிருக்கேன், தேவைப்பட்டதுன்னா செக் பண்ணிங்க. நார்மலாக எப்போதும் போல் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்த்துட்டு ஈரலையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக தண்ணி சேருங்க. ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் தண்ணி விடும். தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் வெந்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய், சோம்பு, மிளகு எல்லாம் அரைச்சி ஊற்றி ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஈரல் வறுவல் ரெடி. இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா நம்ம சேர்த்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதித்த பிறகு இப்போ நம்ம களைஞ்சி வச்சுருக்க அரிசியை வந்து சேர்த்துடலாம். அரிசி பார்த்திங்கனாக்கா இந்த அரிசி நல்ல ஒரு மணமாகவே இருக்கும். பிரியாணிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த அரிசி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு நாள். இப்போ நல்லா வந்து அரிசியெல்லாம் கலந்து கலந்து விட்டுடுங்க. அடியில் எதுவும் பிடிச்சிடாமல் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை மூடி வச்சு இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி வர அளவுக்கு அந்த ரைஸும் கொஞ்சம் வேகணும். அந்தளவுக்கு இதை வந்து மிதமான தணலில் வச்சு கொஞ்சம் வேக விடுங்க. இப்போ தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றின பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை தம் போடணும். இப்போ இடையில ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து இப்படி லைட்டாக கலந்து விடுங்க, எதுவும் அடி எதுவும் பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக. எப்போவுமே பிரியாணி கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக எடுத்துங்க. இது போல் குக்கர்லேயோ இல்லைன்னா அலுமினியம் பாத்திரம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த பிரியாணி பண்ணுற பாட்டை அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நமக்கு செய்கிறதுக்கு கொஞ்சம் சுலப சுலபமாக இருக்கும். இப்போ ஈரல் வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இது இன்னும் இது கொஞ்சம் ஆறின பிறகு இன்னுமே வந்து கொஞ்சம் ட்ரை ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி இந்த அளவுக்கு நமக்கு வற்றின பிறகு நம்ம இப்போ வந்து தம் போடுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். தம் போடுறதுக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு தோசைக்கல் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு இது வந்து பிரியாணி தம் போடுறதுக்காக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை நல்லா ஹீட் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஹீட் ஆன பிறகு மறுபடியும் சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி பாட்டை எடுத்து எடுத்து மேலே வச்சுட்டு நான் வந்து இப்படி தான் வந்து தம் போடுவேன். ஒரு சிலர் குக்கரே அப்படியே மூ மூடி வச்சு அது மேலே எதாவது வெயிட் வைப்பாங்க. பட் வந்து நான் பண்ணுற மெத்தட் படி நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். மேலால் ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துட்டு இப்போ பிளேட் வச்சு மூடிடுறேன். மேலே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் வெயிட்டு அந்த இந்த இடி உரல் இருக்குல்ல அதை வந்து வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக சிம்லேயே இருக்கணும். சிம்லேயே வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து விட்டுடுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு ஒரு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மேலால் கொத்தமல்லி தழையை தூவிட்டோம்னாக்கா ஈரலும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். மாற்றிட்டு அடுத்து வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் கிரேவியாட்டம் பண்ண போகிறேன்.
அதுக்கு எண்ணெய் சேர்த்துறேன். எண்ணெய் சேர்த்துட்டு அதாவது சின்ன வெங்காயம் சேர்த்து நான் இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்தாக்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அது வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். ரெண்டாவது அது வந்து குளிர்ச்சியும் கூட. நம்ம சிக்கன் வந்து ஹீட் இல்லையா, அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ தான் வந்து நிறைய பேர் வந்து நம்ம டைம் இல்லாதனால பெரிய வெங்காயமும் சேர்த்து செஞ்சிடறோம். பட் நம்ம நேரம் கிடைக்கும் போது என்றைக்கோ வந்து இதை போல் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டு இதை வந்து வதக்கிடுறேன். நமக்கு பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த கிரேவிக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துறேன். ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இதோட சும்மா ஒரு கை அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துறேன். வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கும் போது நமக்கு வந்து இந்த கிரேவி கொஞ்சம் வந்து கூடுதலாக வந்து கிடைக்கும். சிலர் வந்து அரைச்சி கூட போடுவாங்க. பட் நான் இன்றைக்கி வந்து அரைச்சி போடல. பட் இந்த போல் வதக்கிட்டு தான் செய்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டதுன்னா அரைச்சிட்டு கூட சேர்த்து இதை போல் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து சிக்கன் கிரேவி பண்ணலாம். அப்போ நமக்கு அந்த மசாலா வந்து நல்லா நிறைய கிடைக்கும். நான் இப்போ வந்து பிரியாணியோட இப்போ இது எதுக்குனாக்கா சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக நான் பண்ணுறேன். சப்பாத்தியை நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். எப்படின்னா ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல, பிரியாணி கொஞ்சம் சப்பாத்தி, இது சிக்கன் கிரேவி அந்த மாதிரி ஐடியா பண்ணி நான் இன்றைக்கி வந்து லன்ச் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சிக்கனையும் உள்ளே சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். எப்போவுமே சிக்கன் செய்யும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிக்கனை வேக வச்சிங்கனாக்கா சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் நமக்கு. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துறேன். மிளகாத்தூள் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். பார்த்தா நல்லா மிளகா கலர்ஃபுல்லாக கலராக இருந்ததுனால மிளகாத்தூள் நிஜமாவே நல்லா சூப்பராக நல்லா ரெட்டிஷாக இருக்குது. நல்லா காஷ்மீரி சில்லி சேர்த்த மாதிரி இருக்குது குழம்பு கலரு. பட் காரம் வந்து எப்போதும் நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் பார்க்குறதுக்கு கலர் பார்த்திங்கனாக்கா நல்லா காரமாக இருக்கிற மாதிரி இருந்தது, கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. இப்போ இதோட மல்லித்தூளும் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா சிக்கன் வந்து வேக விட்டுடலாம். அதோட பக்கத்தில் கொஞ்சமாக வந்து டீ போட்டுட்ருக்கேன். டீயை குடிச்சிட்டு அப்படியே வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தண்ணி சேர்த்துட்டு சிக்கன் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் எனர்ஜியாக நம்மளும் வந்து வேலை பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு சேர்க்க வேண்டிய பொருள்லாம் முக்கால்வாசி சேர்த்தாச்சு. இப்போ உப்பையும் சேர்த்துறேன். கடைசியாக சேர்த்துட்டு இது நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், தேங்காய் பேஸ்ட்டு. நார்மலாக நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்யும்போது அந்த கிரேவி வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். நமக்கு டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ரெடியான ஐட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்தாண்ட வச்சிட்டோம்னாக்கா நமக்கு கொஞ்சம் இடம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதனால் ரெடியானதை ஈரலை கொண்டு அங்கே டேபிளில் வச்சுட்டேன். இப்போ பிரியாணியும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வெந்திருக்கு. பட் மேலே பார்க்கும்போது சில நேரம் ரைஸாக இருக்க மாதிரி இருக்கும். பட் வந்து நீங்கள் கிளறு கிளறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னாக்கா உள்ளாரெல்லாம் நல்லாவே வெந்திருக்கும். இப்போ குழம்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய், சோம்பு, அதோட மிளகு இதெல்லாம் அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதில் சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு திக்னஸ்க்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு கொஞ்சம் ஆறின பிறகு இன்னுமே இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு சிக்கன் கிரேவியும் நமக்கு ரெடி ஆகிடும். தேங்காய் சேர்த்து அதிக நேரமாக நீங்கள் கொதிக்க வைக்க வேணாம். ஒரு அந்த தேங்காவோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்து பாயசம் கொஞ்சம் வைக்க போகிறேன். பாயசத்துக்கு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஃபஸ்ட்டே அதுக்கு தான் வந்து வெல்லம்லாம் நான் வந்து சூடு பண்ணி கரைச்சி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு கிளிப்பிங்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த பக்கம் பிரியாணியாக ரெடி ஆகிடுச்சு. இதையும் வந்து அங்கே டேபிளில் கொண்டு வச்சிடலாம். சேமியா பாயசம் தான் பண்ண போகிறேன். வெல்லம் சேர்த்து சேமியா பாயசம் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பிளான் பார்த்திங்கன்னா அந்த அதான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஒரு பிரியாணி, சப்பாத்தி, சப்பாத்திக்கு வந்து சிக்கன் கிரேவி, பிரியாணிக்கு வந்து ஈரல் ஃப்ரை இருக்குது, அப்புறம் வந்து ஆனியன் பச்சடி இருக்குது, அதோட ஒரு டெசர்ட்டாக ஒரு பாயசம். இப்போ சப்பாத்திக்கு மாவும் பிசைஞ்சாச்சு. சப்பாத்தியும் திரட்டி இடடன்னு போட்டுடலாம். போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வந்து வேலை வந்து முடிஞ்சிருச்சு. பாயசமும் ரெடி பண்ணியாச்சு. வெல்லம்லாம் சேர்த்துட்டு நல்லா தாளித்து கொட்டி, அதாவது நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, நெய்யும் வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். லைட்டாக அந்த வாசனை இருந்தாலுமே நல்லா ஒரு ரிச்னஸாக பாயசம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு வறுத்து அதையும் கொட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ சப்பாத்தியும் திரட்டி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வந்து லஞ்ச் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.
நான் நெக்ஸ்ட் வீக் வந்து வேறு இதே போல் வேறு ஒரு மாதிரியான ரெசிபி வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து சாப்பாடு எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சி. பிரியாணி, சிக்கன் வந்து கிரேவி இன்னும் ஆற ஆற வந்து இன்னுமே நல்லா கொஞ்சம் இந்த கிரேவி வந்து திக்காகும். கலர் பாருங்கள் எப்படி இருக்குது, இன்னும் ஃபுட் கலர் சேர்த்த மாதிரி இருக்குது. நான் ஆனால் நான் எதுவுமே சேர்க்கலைங்க. அந்த மிளகாத்தூளோட கலர் தான் அவ்வளோ சூப்பராக இருக்குது. வெங்காய பச்சடி, சப்பாத்தி, பாயசம், அதோட ஈரல் வறுவல், அவ்வளோதான். சூப்பரான லஞ்ச் வந்து நமக்கு ரெடி. இப்போ வந்து சர்வ் பண்ணிடலாம். இந்த போல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பிடும்போது, வெரைட்டியாக சாப்பிடும்போது நமக்கு ஒரே ஐட்டம் சாப்பிட்டு போர் அடிக்காமல் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீட்டிலையே இதை போல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லாயிருக்கும். எல்லாருமே வீட்டில் இருக்கிற அன்னைக்கு கொஞ்சம் என்ஜாய் பண்ணி எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ வெளில போனனாலும் எல்லாருக்கும் அதுக்கான டைம் வரணும். இப்போ வீட்டிலையே இருக்கும்போது நம்ம இது போல் செஞ்சு சாப்பிட்டோம்னு சொன்னாக்கா ரொம்ப நமக்கு ஹாப்பியாக நம்ம அந்த டே வந்து என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.